நிறைய பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல்ஸ்ன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து தூய தமிழ் வார்த்தை அப்படின்னா அது உபரத்னம் அப்படின்னு சொல்றது.
சுகர்னால நிறைய வந்து ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், டயபெட்டிஸ் இருந்தது. அவங்க வந்து இந்த ஒரு கிறிஸ்டல் கொடுத்தாங்க. அதை கொடுத்ததுக்கு பிறகு வந்து அதை நான் பயன்படுத்த பயன்படுத்த எனக்கு அந்த நோயினுடைய வீரியம் வந்து குறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி நாங்கள் வந்து கேட்டோம் மேம்.
சுகர் லெவலில் பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை எடுப்பாங்கல்ல டெஸ்ட், HbA1c அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டல்ஸ் கொடுத்து அவங்களுக்கு அந்த வேல்யூ வந்து படிப்படியாக குறைஞ்சு அவங்களுடைய டோசேஜ் ஆஃப் மெடிசன்ஸும் கம்மியாக இருந்தால் நான் பார்த்துட்டு இருக்கேம்மா. இப்போ பேங்க்ரியாஸ் தான், அதுதான் உங்களுக்கு வந்து சுகர் வந்து இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக பண்ணுதா இல்லையாங்கிறது. அப்போ சரியாக செயல்படலை.
நல்லா தெரிஞ்ச விஷயங்கள் கூட எக்ஸாம் ஹாலுக்கு போனா எனக்கு மறக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நிறைய குழந்தைங்க பெற்றோர்கள் கிட்ட சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பரீட்சையில நல்ல மதிப்பெண் எடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான கிறிஸ்டல்ஸ் பயன்படுத்துறது சிறப்பானதாக இருக்கும்?
இதுக்கு வந்து ஸ்டடி காம்போன்னு பேர் போட்டு கொடுத்துட்ருக்கேன்.
அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து எதிரில் இருக்கக்கூடியவங்களை அட்ராக்ட் பண்ணணும், அதனால வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு நீங்க கொடுக்குற ஸ்டோன் எதுவா இருக்கும்? அதுவும் இந்த த்ரோட்ல வந்து போட்டுக்கிறது மாதிரியான அணிகலன்கள்.
லாபிஸ் லசூலின்னு ஒரு கிறிஸ்டல் இருக்கு.
thiruvarul TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உபரத்தினங்கள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர், உபரத்தின ஆலோசகர், ஸ்பிரிச்சுவல் டீச்சர் PadhmaPriya Prasath அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் மேம்.
thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு வணக்கம்மா.
சந்தோஷம் மேம். நம்ம இப்ப வந்து நவரத்னம் அப்படின்ற வார்த்தை எல்லாருக்குமே வந்து ஒரு பரிச்சயமான வார்த்தை. எல்லாருக்குமே நவரத்னம்னா என்னன்னு கூட தெரியும். ஆனா இந்த உபரத்தினம் அப்படிங்கிறது வந்துட்டு நிறைய பேருக்கு ஒரு புதுமையான வார்த்தையா இருக்கும். அப்படின்னா என்ன? அது ஒரு வகையான ஸ்டோனா இல்ல வேற ஏதாவதா? நிறைய குழப்பங்கள்லாம் இருக்கு மேம். நீங்க சொல்லுங்க மேம், உபரத்தினம் அப்படின்னா என்ன மேம்?
உபரத்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரத்னம் அப்படிங்கிறதும் நிறைய வந்து பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய மினரல்ஸ்லேருந்து ஒரு ஃபார்மேஷன், அதுதான் உபரத்னமும் அதே தான். நவரத்னம் அப்படிங்கிறது வந்து சிலதெல்லாம் வந்து காஸ்ட்லியாக இருக்கும், ஏன்னா அது வந்து அதிகமாக கிடைக்காது.
ம்
அதே போல தான் நிறைய உபரத்னம் பூமிக்கு கீழேந்து கிடைக்கக்கூடிய மினரல்ஸோடைய காம்பினேஷன்ஸ்.
ம்
ஆனால் இது வந்து பூமியோடைய கொஞ்சம் மேற்பரப்புலேயே கிடைக்கக்கூடியது, ஃபஸ்ட்டு செகண்ட் லேயர்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல.
இன்னும் கொஞ்சம் சில இதெல்லாம் போக போக கிட்டத்தட்ட டைமண்ட் இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஆழத்துல கூட இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தி. ஆனா எல்லாமே அந்த ரத்னம் பேஸ் பண்ணி தான் இருக்கு. எல்லாமே பூமிக்கு கீழேந்து கிடைக்கக்கூடிய ஒரு அரிய வகை ரத்னங்கள். எப்படி நவரத்னத்துல பாத்தீங்கன்னா முத்து பவளம்லாம் நீர்நிலைகள்ல கிடைக்கிறதோ, இது போல சில உபரத்னங்களும் நீர்நிலைகள்லையும் பழைய காலத்துல அந்த ஷெல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஃபாசில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய படிகங்கள், அதுலேருந்து கிடைக்கக்கூடியது.
ம்.
இது போல எல்லாமே நம்மளுடைய இயற்கையின் கொடைகள்.
ம்.
அதனால உபரத்னம் அப்படிங்கிறது ஒரு டேர்ம். நிறைய பாத்தீங்கன்னா கிறிஸ்டல்ஸ்ன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அது வந்து தூய தமிழ் வார்த்தை அப்படின்னா அது உபரத்னம் அப்படின்னு சொல்றது.
Okay ma'am. இப்ப வந்து நெறைய பேருக்கு இந்த கிறிஸ்டல் வந்து அணிஞ்சுக்கிறதுல வந்து நெறைய வந்து கிரேசியான நெறைய விஷயங்கள் பண்றாங்க. நான் இந்த மாதிரி ஸ்டைல்ல அணிஞ்சுவேன். இல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரே கலர்ஸ்ல நாங்க வந்து போட்டுப்போம் அப்படின்ற மாரி இருக்கு. ஆனா உங்களுடைய பார்வையில வந்துட்டு நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு கிறிஸ்டல் உண்டு. ஒரு உபரத்தினம் உண்டு. பிரச்சனையே எப்படி ஒரு கையில போடக்கூடிய ஒரு ஒரு பிரேஸ்லெட் எப்படிங்க சரி பண்ணும் அப்படின்ற மாரி குழப்பம் நெறைய பேருக்கு இருக்கு மேம். உண்மையிலேயே வந்து இந்த உபரத்தினங்கள் அப்படின்றது இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு, இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு அப்படின்னு இருக்கா மேம்?
நிச்சயமா இருக்கு.
ம்.
இந்த பிரச்சனைன்னா என்னங்க, நமக்கு ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கல, அதுதான் பிரச்சனை.
ஆமா. ம்.
அந்த கிடைக்காததுக்கு காரணம் நமக்கு விதிக்கப்பட்ட ஒரு விஷயம் கிடைக்கல.
ம்.
அந்த விதிக்கப்பட்ட விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஆரிஜின் வந்து ஜாதகம், ஜோசியம். அப்போ அதுல ஏதோ ஒரு கிரகத்துடைய வலிமை உங்களுக்கு கிடைக்க பெறவில்லை. அப்ப அது கிடைக்கணும்னா நம்ம நிறைய பரிகாரம் போறோம். எப்படி நம்ம வைரம் வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் கிடைக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்றோமோ, அப்ப சுக்கிரனோட ஆதிக்கம் அந்த வைரத்துல இருக்குன்னு நம்புறீங்களா? ஏன்னா அது அதீதமா அதை அந்த பர்டிகுலர் எனர்ஜியை ஈர்த்து கொடுக்குறது.
ம்.
அது போலதான் ஒரு பர்டிகுலர் எனர்ஜியை, ஃப்ரீக்குவன்சியை அந்த ஒரு கிறிஸ்டல் வந்து ஈர்த்து நமக்கு தேவையான விஷயத்தை கொடுக்குது. இப்ப என்ன ப்ராப்ளமோ அதற்குண்டான கிரக வலிமையை பார்த்துட்டு நம்ம அந்த கிறிஸ்டல்ஸை போட்டால் நிச்சயமா அது சால்வ் ஆகுது.
கண்டிப்பா மேம். ஏன்னா வந்து பிரச்சனைகள் ஒரு கிறிஸ்டலால சரி பண்ண முடியும் அப்படின்னா வந்து கண்டிப்பா மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பிறக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி வந்து இப்ப பொதுவா வந்து நீங்க உங்ககிட்ட கிறிஸ்டல் வாங்க வர்றவங்க எல்லார்கிட்டயுமே உங்களுக்கு வந்து அவங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்து அந்த சுயஜாதகத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் நீங்க வந்து கொடுப்பீங்க. அதையும் தாண்டி ஜென்ரலா வந்து இந்தந்த பிரச்சனைகளா இந்தந்த கிறிஸ்டல்ஸ் நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியும் கூட சொல்ல முடியுமா மேம்?
நிச்சயமா இருக்குங்கம்மா.
ம்.
மோஸ்ட்லி நான் வந்து என்ன பிரச்சனையோ அதுக்கு உண்டானது கொடுப்பேன். நிறைய பேர் கிறிஸ்டல்ஸ் கேட்பாங்க.
ம்.
அப்போ வந்து ஜாதகத்தோட நீங்கள் பார்த்து கொடுங்கன்னா இன்னும் பர்ஃபெக்டாக ப்ரிசைஸாக நம்ம எந்த கிரகங்கள் அவங்களுக்கு வந்து வலிமை இல்லை, இல்லை இந்த நேரத்துல தான் இவங்களுக்கு வலிமை இல்லையா, இது தற்காலிகமானதா இல்லை நிரந்தரமானதா, இவ்வளவையும் அலசி ஆராய்ச்சி பண்ணி கொடுக்கறதும் ஒரு வகை.
ம். ம்.
இல்லை எனக்கு இப்போதைக்கு பண பிரச்சனை, பண தேவை வேணும், திடீர் அதிர்ஷ்டம் தேவை, அதுக்குண்டான கிறிஸ்டலை கொடுங்க.
ம்.
படிக்கிறதுல ஃபோக்கஸ் ஆக முடியல, படிப்புக்கு உண்டானதை கொடுங்க. எது கேட்குறாங்களோ அதற்கு உண்டான கிறிஸ்டல்ஸ். ஏன்னா இது வந்து ஆராய்ச்சி தாங்கம்மா. இது கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களுக்கு மேலே நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
இது வந்து நிறைய பேர்கிட்ட கொடுத்து அவங்க கிட்ட இந்த, அதாவது நம்ம படிக்கிறதை மட்டும் எடுத்து கொடுக்கறது இல்லை, இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி மற்றவங்கக்கிட்ட கொடுத்து அதனால வரக்கூடிய அந்த எஃபெக்டை நம்ம வாங்கி அதை எழுதி அது போல் ரிசர்ச் பேசிஸில் தான் நான் கொடுக்கறது.
ம்.
அதனால தான் இதனுடைய ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து கரெக்டாக போய் சேருது. யாருக்கு தேவையோ அது வந்து அந்த விஷஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகுது.
கண்டிப்பா மேம். ஏன்னா நீங்க வந்து எங்க ஸ்டுடியோக்குள்ள வரும்போதே உங்களுடைய கிளையண்ட் ஒருத்தவங்களை நாங்க வந்து மீட் பண்ணோம். அவங்க வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து சுகர்னால நிறைய வந்து ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், டயபெட்டிஸ் இருந்தது. அவங்க வந்து இந்த ஒரு கிறிஸ்டல் கொடுத்தாங்க. அதை கொடுத்ததுக்கு பிறகு வந்து அதை நான் பயன்படுத்த பயன்படுத்த எனக்கு அந்த நோயினுடைய வீரியம் வந்து குறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி நாங்க வந்து கேட்டோம் மேம். அப்படின்றப்போ இந்த சுகரை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன ஸ்டோன் நீங்க கொடுத்தீங்க மேம்? அது எப்படி வேலை செஞ்சது மேம்?
நல்ல கேள்வி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய ஆர்கன்ஸையும் நம்ம கணக்கில் எடுத்துப்போம்.
ம்.
நம்ம உடல் உறுப்புகளில் என்னென்ன கிறிஸ்டல்ஸ் வந்து கரெக்டாக அந்தந்த கிறிஸ்டலுக்கு உண்டான உறுப்புகளுக்கு உண்டான கிறிஸ்டல்ஸும் அதை எடுத்துப்பேன். இப்போ பேங்க்ரியாஸ் தான், அதுதான் உங்களுக்கு வந்து சுகர் வந்து இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக பண்ணுதா இல்லையாங்கிறது. இப்போ சரியாக செயல்படலை. இப்போ பேங்க்ரியாஸ் எங்கே இருக்குது, வயிற்றில் எந்த பகுதியில் இருக்குது, இந்த இடத்துக்கு உண்டான கிறிஸ்டல் என்ன, அது மணிப்பூரக பகுதின்னு சொல்லுவோம் நம்ம சக்கரங்களில்.
ம். ம்.
அப்போ மணிப்பூரக சக்கரம்னு சொல்லக்கூடியது சிட்ரின், அதை எடுத்துப்பேன். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சுகர் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து சுக்கிரனையும் சந்திரனையும் சேர்த்துப்பேன். அதுக்குண்டான கிறிஸ்டல்ஸை காம்பைன் பண்ணிடுவேன். அதோடு சேர்ந்து இதனால் சைடு எஃபெக்ட் வரும்ல, ஏன்னா சுகர் பேஷண்ட்ஸ் நிறையா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது வந்து அதீதமாக பிரச்சனை வருது நர்வ்ஸ் ப்ராப்ளம், இந்த கால்லெல்லாம் வலி, எரிச்சல், அந்த நர்வ்ஸ் ப்ராப்ளம் வாங்க.
ம். ம்.
ஸோ அந்த புதனுக்குண்டான கிறிஸ்டல்ஸையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு எப்படின்னாக்க ட்ரையல் தான். ட்ரையல் மூலமாக கொடுத்து கொடுத்து பார்க்கும்பொழுது ஒரு செட் ஆஃப் கிறிஸ்டல் வந்து எப்படின்னா சில பேருக்கு ஒரு காலக்கெடு வரைக்கும் தான் அவங்களுக்கு எடுத்துக்கொண்ட மாத்திரை வந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் திரும்ப அதனுடைய டோசேஜ் அதிகப்படுத்துவாங்களே தவிர கம்மி ஆகாது. சுகர் லெவலில் பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை எடுப்பாங்கல்ல டெஸ்ட்டு, HbA1c அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டல்ஸ் கொடுத்து அவங்களுக்கு அந்த வேல்யூ வந்து படிப்படியாக குறைஞ்சு அவங்களுடைய டோசேஜ் ஆஃப் மெடிசன்ஸும் கம்மியாக இருந்தால் நான் பார்த்துட்டு இருக்கேம்மா.
ரொம்ப சந்தோஷம் மேம். இப்போ மேம் அதே மாதிரி வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து எக்ஸாம்ஸ் வரப்போகுது. குழந்தைங்க வந்து நல்லா படிச்சா கூட அந்த எக்ஸாம் எழுத போறதுக்குன்னே ஒரு பயம் வரும். ஐயோ நம்ம பாஸ் ஆவோமா மாட்டோமா, இல்லை மார்க்ஸ் கம்மியாக வாங்கிட்டா வீட்டில் என்ன சொல்லுவாங்களோ, அந்த ஒரு பயம் வந்து ஏற்படுது.
பயம்
அதனாலே வந்து நல்லா தெரிஞ்ச விஷயங்கள் கூட எக்ஸாம் ஹாலுக்கு போனால் எனக்கு மறக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நிறைய குழந்தைங்க பெற்றோர்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பரீட்சையில நல்ல மதிப்பெண் எடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான கிறிஸ்டல்ஸ் பயன்படுத்துறது சிறப்பானதாக இருக்கும் மேம்?
இது வந்து கொஞ்சம் வருஷமாகவே நான் கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
இதுக்கு வந்து ஸ்டடி காம்போன்னு பேர் போட்டு கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
இதில் எப்படின்னா ஃபோக்கஸிங்கான ஒரு கிறிஸ்டலை சேர்ப்பேன்.
ம்.
அமெத்திஸ்ட் அப்படிங்கிறது கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணுறது. புதன் ஆதிக்கத்துக்கு உண்டான கிறிஸ்டல் வந்து லாபிஸ் லசூலின்னு. கிளாரிட்டி, மைண்ட் கிளாரிட்டி இங்கே சொல்கிறீங்க இல்லையா, பயம், இந்த பயம் எல்லாம் இல்லாமல் கிளாரிட்டியாக இருக்கக்கூடியது ஸ்படிகம் தான் நம்மளது, கிளியர் குவார்ட்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
அதை சேர்ப்பேன். இந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ்னால நம்ம வந்து அட்ராக்ட் ஆகி அந்த சோஷியல் அடிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பார்த்தா அந்த சோஷியல் மீடியாவில் போய் ஃபோனையே பார்த்துட்டு இருக்கிறது.
ஆமா.
ஸோ இந்த அடிக்ஷன்ஸை வந்து தவிர்க்கிறதுக்கு அந்த கிறிஸ்டல்ஸில் ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அப்படி பண்ணும்பொழுது எப்படின்னா முழுமையாக படிப்பில் ஃபோக்கஸ், படிச்சதை கிளாரிட்டியாக மைண்டுக்கு கொண்டு போகிறது, எல்லாமே லாஜிக்கலாக கொண்டு போய் அந்த குழந்தைக்கு கரெக்டான தீர்வு கொடுக்கக்கூடிய கிறிஸ்டல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். அது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது, நல்ல மதிப்பெண்கள் பெறறாங்க.
Super ma'am. அதை என்ன மாதிரியான அணிகலனா நம்ம வந்து பயன்படுத்துறது சிறப்பா இருக்கும் மேம்?
ஒவ்வொரு விதத்தில் பண்ணலாங்கம்மா.
ம்.
நான் வந்து முன்னாடி வந்து full and full rock crystals தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
எல்லாராலையும் அந்த ராக் கிறிஸ்டல்ஸ் கரடு முரடாக இருக்கும், அப்படி எடுத்துட்டு போகிறது ஒரு எல்லாருக்குமே ஒரு அட்ராக்ஷன் வேணும் இல்லையா, அந்த அட்ராக்ஷன் அப்படி வழுவழுன்னு இருக்கிறது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் பால்ஸாக போட்டுருக்கேன், குட்டி குட்டியாக மணிகளாக.
ம். ம்.
இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் வந்து நிறைய பேர் வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்டன்ட். ஆனால் என்னன்னா இந்த ரா கிறிஸ்டல்ஸாக இருந்தாலும் சரி, இந்த பெண்டன்ட்டோ எதுவாக இருந்தாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கணும், ஒரு 5 கிராமுக்கு மேலே இருக்கணும்.
ம். ம்.
அப்படி இருந்தால் அதனுடைய பலாபலன் முழுமையாக அனுபவிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாம் முழுமையாக ஒரே மாதிரி கிறிஸ்டல்ஸ் இருக்கும். சில பேருக்கு காம்பினேஷன் கொடுப்பேன். அப்போ கூட மினிமம் ஒரு 5லேருந்து 6 கிறிஸ்டல்ஸ் கொண்ட காம்பினேஷன்ஸை 4-5 கிறிஸ்டல்ஸாக சேர்த்து கொடுப்பேன். அப்போ போடும்பொழுது கை பிரேஸ்லெட்டாக போடலாம், இயரிங்ஸாக போடுறதா கூட கொஞ்சம் பெருசாக அந்த கல் இருக்கணும்.
ம்.
பெண்டன்ட்டாக போடலாம். இப்போ த்ரோட் சக்கராவை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு பெண்டன்ட்டை கொடுத்துருவேன். இந்த இடத்துல படுற மாதிரி அவங்களுக்கு கிறிஸ்டல்ஸை கொஞ்சம் பெரிய சைஸ் லேப்பிஸில் சொல்லி கொடுத்துருவேன். ஸோ இது போல் எந்த விதமான அணிகலன்களாகவும் அணியலாம். ஆனால் அதனுடைய சைஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
கண்டிப்பா மேம். இப்ப நீங்க வந்து அந்த த்ரோட்ல அணியிறத பத்தி சொல்லும்போது இந்த ஒரு விஷயத்த நான் கேட்க ஆசைப்படுறேன் மேம். நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியா மேல நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி பயங்கரமான ஒரு கிரேஸ் இருக்கு மேம். எல்லாருமே வந்து தங்களை செலிபிரிட்டிகளாக மாத்திக்கணும் அப்படின்றதுல நிறைய நாட்டம் காட்டுறாங்க. இப்ப வந்து ஒரு சினிமா செலிபிரிட்டி அப்படிங்கிறத தாண்டி சாதாரண மக்கள் கூட என்கிட்ட ஒரு Instagram இருக்கு, என்கிட்ட ஒரு சோஷியல் மீடியா இருக்கு, அது மூலமா நான் வெளியில வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
அது மூலமா ஏர்ன் கூட பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து எதிரில் இருக்கக்கூடியவங்களை அட்ராக்ட் பண்ணணும், அதனால வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு நீங்க கொடுக்குற ஸ்டோன் எதுவா இருக்கும்? அதுவும் இந்த த்ரோட்ல வந்து போட்டுக்கிறது மாதிரியான அணிகலன்.
நல்ல கேள்விமா. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது இந்த மீடியா தானே.
ம்.
மீடியா வழியாக நம்ம வெளியில தெரியணும், பிரபலமாகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது புதன் ஆதிக்கம். புதன்னாலே உங்களுக்கு கம்யூனிகேஷன் கரெக்டாக இருக்கணும். நம்ம பேசுறது எதுவாக இருந்தாலும் நம்ம நினைக்கிறது கரெக்டாக ப்ரொஜெக்ட் பண்ணி கரெக்டாக வெளியில விடணும். அதை வந்து எதிர்பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக ரிசீவ் ஆகணும்.
ம்.
அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா 3 கிறிஸ்டல்ஸ் இருக்கு. லாபிஸ் லசூலின்னு ஒரு கிறிஸ்டல் இருக்கு, அது தொண்டை சக்கரத்துக்கு உண்டான கிறிஸ்டல்ஸ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டர்க்வைஸ். டர்க்வைஸ் வந்து அதிர்ஷ்டம் கொடுக்கும்.
அதிர்ஷ்டத்தோட இந்த புதனோட ஆதிக்கத்தையும் கொடுக்கக்கூடியது. அது மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான கிறிஸ்டல். ஸோ அதன் மூலமாக வருவாய் ஈட்டலாம். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா க்ரீன் அவென்ச்சுரின், முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்துக்கு உண்டான கிறிஸ்டல்ஸ், புதனுடைய ஆதிக்கத்துக்கு உண்டான கிறிஸ்டல்ஸ். நான் வந்து இதை வந்து மிதுன ராசிக்கு உண்டான கிறிஸ்டல்ஸ்ன்னே சொல்லுவேன். மிதுன ராசி அப்படின்னாலே உங்களுக்கு கம்யூனிகேஷனுக்கு உண்டான ஒரு வீடாக இருக்கும். அப்படிங்கும்பொழுது நிச்சயமாக இந்த 3 காம்பினேஷனில் ஏதாவது 2 வச்சுட்டு இருந்தால் கூட போதும். 2 கிறிஸ்டல்ஸை வந்து கம்பைன் பண்ணி அவங்க த்ரோட் சக்கரா கிட்ட போட்டுக்கிட்டு வந்தால் ஒரு பெண்டன்ட் ஃபார்ம்லலாம் நிறைய கிடைக்குது. அதை போட்டுட்டு வந்தாலே போதும். நிச்சயமாக அவங்களுடைய எண்ணங்கள் வெகு விரைவில் வந்து அவங்களுக்கு ஈடேறும்.
கண்டிப்பா மேம். அது மாதிரி மேம், இப்ப வந்து எனக்கு நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. உடல் மனம் மாறி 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 பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அதை சரி செய்யறதுக்கு நான் வந்து கோவில் குளம் எல்லாமே போயிட்டேன், அது தீர்க்கவே முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஸ்டோன் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா போதும், இந்த ஒரு உபரத்தினம் சரி செஞ்சிடும் அப்படின்னா என்ன உபரத்தினம் மேம்?
உடல் மனம் மாறி மாறி இருக்கு. மனம் தாங்க ஃபர்ஸ்ட்.
கண்டிப்பா.
மனம் சரியா இருந்ததுன்னா ஆரோக்கியம் நிச்சயமா நல்லா இருக்கும்.
ம்.
அப்ப மனத்துக்கு உண்டான கிறிஸ்டல்னா அது சந்திரனுக்கு ஆதிக்கம் உண்டான crystal. Moon stone, rainbow moon stone இருக்கு, பீச் மூன் ஸ்டோன் இருக்கு, நிறைய வெரைட்டி ஆஃப் மூன் ஸ்டோன்ஸ் இருக்கு. நான் அதிகமாக பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா ரெயின்போ மூன் ஸ்டோன் அப்படிங்கிற கிறிஸ்டல். அந்த கிறிஸ்டல் என்ன பண்ணுன்னா, இப்போ ஒருத்தருக்கு அதீதமான மன ஆதிக்கமும் இருக்கக்கூடாது, ரொம்ப சட்டிலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, பேலன்ஸ்டாக இருக்கணும். இந்த மூன் ஸ்டோன் என்ன பண்ணுன்னா அதை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப அவங்களுக்கு மாறி மாறி ஒரு இம்பேலன்ஸ் ஒரு ஸ்டேஜுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கிறிஸ்டலை வந்து கையில் வந்து பிரேஸ்லெட்டாகவே போட்டுக்க சொல்லுவேன்.
ம்.
அவங்க கூடயே இருக்கும். அப்போ எப்பயுமே அவங்க ஒரு மாதிரி நிதானமாக பேலன்ஸ்டாக இருப்பாங்க, தெளிவாக சிந்திப்பாங்க. அப்போ சிந்திக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு எதையும் எதிர்மறையாக அட்ராக்ட் பண்ண மாட்டாங்க. இது ஆயிடுமோ அது ஆயிடுமோ அதீத பயம் இருக்காது.
ம்.
பயம் இல்லாததுனாலே அவங்களுக்கு ஆரோக்கியம் நல்லபடியாக மேம்படும்.
கண்டிப்பா மேம். மேம், இப்ப வந்து திருமணம் ஆனதுக்கு பிறகு வந்து குடும்ப வாழ்க்கையில சிறப்பா நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்ற தம்பதியர்கள் தாண்டி, எங்க குடும்ப வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய தம்பதிகள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தவங்களும் ஒவ்வொரு காரணங்கள் வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட நாங்க வந்து காதல் திருமணம் பண்ணியும் நாங்க வந்து சண்டை சச்சரவுகளோட தான் வாழ்றோம்னு சொல்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி வந்து திருமண வாழ்க்கையில எந்த பிரச்சனைகளும் இல்லாம சுமூகமா இருக்கணும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நகர்த்தணும் அப்படின்னா என்ன உபரத்தினம் சிறப்பா இருக்கும் மேம்?
லவ் குவாட்ஸ் அப்படிங்கிறது வந்து ரோஸ் குவாட்ஸ், அதை நான் வந்து பரிந்துரைப்பேன்.
ம்.
இதை தாண்டி ரோடோனைட் நிறையா இடத்துல நான் சொல்லி பதிவு பண்ணிட்டு வர்றது வந்து 2 பேர் பக்கம் இருக்கக்கூடிய, ஏன்னா ஒருத்தருடைய பேச்சையே ஆதிக்கமாக இருக்கக்கூடாது, இன்னொருத்தர் பக்கம் இருக்கக்கூடிய நியாயமும் புரிதலும் எதிர்சாரருக்கு தெரியணும். இப்போ ஆண் பெண்ணா இருக்கும் பொழுது கணவனுடைய மனசுல என்ன இருக்குங்கிறது புரிதல் மனைவிக்கு வேணும், மனைவியோட மனசுல என்ன இருக்குங்கிறத புரிதல் கணவனுக்கு வேணும்.
ம்.
ஏன்னா ஒரு ஃபேண்டசி வேர்ல்டில் தான் லவ் பண்ணிட்டு இருக்கிற காலம் வரைக்கும் இருப்பாங்க. யதார்த்தத்துக்குள்ள நுழையும் பொழுது தான் பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். அப்போ புரிதல் வந்து குறைய ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் இந்த ரோடோனைட் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ம்.
இதெல்லாம் தாண்டி அவங்க ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் நிறைய விஷயங்கள் தெரியும். 7ஆம் இடம் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கும்.
ம்.
அங்கே ஒரு நீச்ச கிரகம் இருக்கும், திதிசூன்யத்தில் இருக்கும், முடக்கு நட்சத்திரம் அந்த இடத்துல இருக்கும். இது போல சில விஷயங்கள்னால விளைவுகள் அவங்களுக்கு அது லவ் பண்ணக்கூடிய காலகட்டம் தாண்டி திருமண பந்தம் கணவன் மனைவியாகக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் கட்டாயம் வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கு. அப்போ அவங்களுக்கு அந்த எந்த இடம், இந்த 12 ராசியில எந்த வீடு, அப்படி அதற்குண்டான கிறிஸ்டல்ஸை பிரத்யேகமாக எடுத்து தருவேன்.
ம்.
ஆனால் காமனான கிறிஸ்டல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா லவ் குவாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் குவாட்ஸும் ரோடோனைட்டும் the best combo.
Okay ma'am. Ma'am, இப்போ வந்து அடுத்து வியாபாரத்துல நான் வந்து ரொம்ப சிறப்பான ஆளாக வந்து இருக்கணும். நான் வந்து தொட்டதெல்லாம் வந்து துலங்கணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அந்த உபரத்தினம் எதுவா இருக்கும் மேம்?
மெர்ச்சன்ட் ஸ்டோன்னு ஒன்று சொல்வேம்மா, சிட்ரின் நான் கையில் கூட போட்டுட்ருக்கேன்.
ம். ம். ம்.
மெர்ச்சன்ட் ஸ்டோன் இது லக், அபண்டன்ஸ் கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் தாண்டி மேனிஃபெஸ்டேஷன், இப்போ செயலாக்க முறை நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம்ல, மேனிஃபெஸ்டேஷன் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லிட்டு நம்ம நினைவை வந்து திரும்ப திரும்ப துரிதப்படுத்தி அதை செயலாக்கக்கூடிய ஒரு சூழலையும் அந்த ஒரு வேகமாக அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தையும் கொடுக்கக்கூடியது சிட்ரின்.
ம்.
அதுதான் the best stone அப்படின்னு சொல்லுவேன். ஸோ சிட்ரின் வந்து பிஸ்னஸ்க்கு உண்டான காமனாக யார் வேணால் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இதை தவிர பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறை இருக்கும் இல்லையா, துறை சார்ந்த ப்ரொஃபஷன்ஸ் இருப்பாங்க இல்லையா.
ம்.
இப்போ அவங்க வந்து ஜவுளி கடையை வச்சிருக்கலாம், இல்லை ஃபுட் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கலாம், இது போல் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது.
ம்.
அப்போ அதற்குண்டான கிறிஸ்டல்ஸையும் சேர்த்து அவங்க யூஸ் பண்ணணும். ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சந்திரனாதிக்க கிறிஸ்டல்ஸை கொடுக்கணும்.
ம்.
துணி அப்படின்னா சுக்கிரனுடைய ஆதிக்க கிறிஸ்டல்ஸோட சேர்த்து. பட் அதனுடைய பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்ரின்.
ம்.
அது வளத்தையும் கொடுக்கும், அதே சமயம் நல்ல பிஸ்னஸில் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும்.
கண்டிப்பா மேம். இப்ப வந்து நெறைய பேர் ஒருதலையா நான் காதலிக்கிறேன். இல்ல வந்து எங்களுடைய காதல வந்து வீட்ல ஒத்துக்கணும். 2 பேருமே நாங்க ஒருத்தர் ஒருத்தர் விருப்பப்பட்டு விரும்பினா கூட வந்து எங்களுடைய பெற்றோர்கள் வந்து ஒத்துக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காதலர்களுக்கு, காதல் வெற்றிகரமானதாக மாறுறதுக்கு கிறிஸ்டல் உண்டா மேம்?
காதல் வெற்றிகரமாக மாறுவதற்கு கிறிஸ்டல் அப்படின்னாக்கா அது வந்து லக்கு தான் நிச்சயமா.
லக்கு தான். <laughs>
அப்ப வந்து ரோஸ் குவார்ட்ஸோட சேர்த்து கிரீன் அவென்ச்சரின் கொடுத்து இவங்க பக்கம் இருக்கிறத புரிய வைக்கலாம் பேரண்ட்ஸ்.
ம். ம்.
அந்த சூழல் வரணும் இல்லையா, அந்த சூழல் சீக்கிரமா வர்றதுக்கு கிரீன் அவென்ச்சுரின் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா கம்யூனிகேஷன், நம்ம சொல்றதை அவங்க ஏத்துக்கணும், அந்த சொல்றதை வந்து அவங்க கரெக்டா புரிஞ்சுக்கணும், அவங்க அதற்கு இசைவு கொடுக்கணும், இது அத்தனையும் இருக்கு இல்லையா.
ம்.
அப்போ அது வந்து rose quartz plus green aventurine இந்த காம்போ கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த சூழல் சீக்கிரம் வரும்.
கண்டிப்பா மேம். மேம் இப்ப வந்து ஸ்டோன்ஸ் பத்தி நெறைய பேசிட்டோம் மேம். உபரத்தினங்களுடைய பலன்கள் என்னென்ன அப்படின்றத சொல்லிட்டீங்க மேம். இருந்தாலும் வந்து இப்ப வந்து ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா, அந்த பொருளை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது மேம். நீங்க நெறைய இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கீங்க.
நிச்சயமா.
இப்ப நம்ம வந்து இந்த ஸ்டோனாவே இருக்கட்டுமே, அது இந்த முறையில தான் நம்ம வந்து கிளீன் பண்ணணும். கிளீன் பண்றதுன்னா நம்ம யூசுவலா வீட்ல இருக்கிற ஒரு பொருள செய்ற மாரி செய்ய முடியாது. அதுக்குன்னு ஒரு வழிமுறைகள்லாம் இருக்கும் இல்லையா? அத பத்தி சொல்லுங்க மேம்.
யூஸ்வலாக நான் வந்து கிறிஸ்டல்ஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்குன்னு சில மெத்தட்ஸ் சொல்லுவேன்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா சில கிறிஸ்டல்ஸ் மட்டும் தான் தண்ணியே படணும், சில கிறிஸ்டல்ஸ் தண்ணி படக்கூடாதுன்றவேன்.
ம். ம்.
தண்ணி அதிகமாக புழங்கக்கூடிய நபர்களாக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி புழக்கம் நீங்கள் செய்யும் பொழுது அதை எடுத்து வச்சுட்டு செய்யுங்க.
ம்.
அது போல் சில கிறிஸ்டல்ஸ் இருக்குது. மோஸ்ட்லி நம்ம கிறிஸ்டல்ஸை வந்து தண்ணி புழக்க இருக்கக்கூடிய கிறிஸ்டல்ஸாக இருந்தால் தண்ணியில் கொஞ்சம் அந்த குழாய் தண்ணி, நார்மல் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 2லேருந்து 5 செகண்ட்ஸ் வினாடிகள் வரைக்கும் அதில் தண்ணியில் காட்டிட்டு எடுத்து ஆற விட்டுறலாம்.
ம்.
அதாவது தன்னை போல் அது வடியட்டும். அதுக்கப்புறமா எடுத்து லைட்டாக அப்படி ரொம்ப போட்டு தேய்க்கக்கூடாது, ரப் பண்ணக்கூடாது, அப்படி ஒத்தி எடுக்கணும்னு சொல்லுவாங்களா, அது போல் ஒத்தி எடுக்கலாம்.
ம்.
உடனே யூஸ் பண்ணுறதா இருந்தாலும், இல்லை வடியை விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கு தூபம் சொல்லுவோம். ஏன்னா இந்த உபரத்னங்களுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நெகட்டிவிட்டியை வந்து எமிட் பண்ணாது.
ம்.
எல்லாருக்கும் ஒரு பயம். இது வந்து நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன்.
ம்.
ஏன்னா நம்ம நவரத்னங்களில் நம்ம சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறது வந்து இப்படி ஆகிடும், அப்படி தோஷங்கள்.
தோஷங்கள் ஏற்படும்.
எஸ், தோஷங்கங்கிறது அந்த கட்டிங்ஸ் தான்.
ம்.
அது இதுக்கு அதுக்கு மாதிரி எதுவுமே கிடையாது. அப்படிங்கும்பொழுது தாராளமாக யாரும் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தோஷம் கிடையாது, பகை கிடையாது. ஒரு கிறிஸ்டலே 2-3 பிளானட்டை வந்து அசோசியேட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு கிரகத்து இப்போ ஒரு கிறிஸ்டல்னு பார்த்தீங்கன்னா, அமித்திஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சுக்கிரனுக்கும் சொல்லுவேன், சனிக்கும் சொல்லுவேன் நான். அப்போ அதை வந்து நீங்கள் வந்து எப்படி வேணால் யூஸ் பண்ணலாங்கும் பொழுது அந்த கிறிஸ்டலை நீங்கள் வந்து தோஷமே கிடையாது, பகையே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுவோம்னா எல்லா எனர்ஜிஸும் வாங்கி வச்சுக்கும்.
ம்.
அதனால நல்ல எனர்ஜி கொடுக்க முடியாது இல்லையா? அந்த தருணத்தில் என்ன பண்ணணும், அதை கிளென்ஸ் பண்ணணும். அப்போ தூப புகை, சாம்பிராணி புகை, இதில் வந்து புகை போகுதுன்னா புகை வந்து பேஸில் இருக்கணும். மேலே புகை வரும்பொழுது கிறிஸ்டலை அப்படி மாற்றி மாற்றி காட்டணும்.
ம்.
காட்டிட்டு அதில் வந்து எனர்ஜி பண்ணும்பொழுது இதில் இருக்கிற நெகட்டிவிட்டிலாம் வெளியில் போயிடுச்சு. இது வந்து நல்லா இப்போ தூய்மையாக இருக்குங்கிறத மனசில் பதிய வைக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே போல் நில ஒளி, எல்லா கிறிஸ்டல்ஸையும் நில ஒளியில் வச்சு எடுக்கலாம். நல்ல டார்க் கலரில் இருக்கக்கூடிய பிளாக் டர்மலின் அந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் மட்டும் இது சூரிய ஒளியில் நல்ல பகல் வெளிச்சத்தில் நல்ல பிரைட் சன்லைட்டில் வச்சு எடுக்கலாம். ஏன்னா அதில் வந்து அதீதமாக பிளாக் எப்பயுமே எல்லா எனர்ஜிஸையும் வாங்கி வைக்கும் இல்லையா?
ஆமா.
ஸோ அதை வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்கு சூரிய ஒளி ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஸோ இப்படி வந்து நம்ம கிளென்சிங் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா மேம். உபரத்தினங்களால வாழ்க்கையில என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பா இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி மேம்.
மிக்க நன்றிமா.